Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாள் தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட இன்றைய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறு வசனம் பதினொன்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எதற்கும் கலங்க தேவையில்லை. இந்த நாளிலே இந்த வசனத்தை பார்ப்போமானால் நம்மோடு இருப்பவர் சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதற்கும் கலங்காதிருங்கள். ஜெபத்தோடு கூட தரித்திருங்கள், ஜெபத்தோடு கூட காத்திருங்கள். கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி கர்த்தரை விசுவாசித்து அவரை முன்வைத்து நாம் எந்த காரியங்களையும் செய்தாலும் நம்மை அவர் பாதுகாத்து நம்மோடு இருந்து நம்மை அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். பிரியமானவர்களே, எதற்கும் கலங்காதிருங்கள். பொல்லாத பிசாசின் கிரியைகளோ, உலக பிரகாரமான காரியங்களோ, பாவ இச்சைகளோ உங்களை ஒன்றும் செய்யாது. கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து யாக்கோபின் தேவனால் பாதுகாக்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா கொடுத்த நல்ல வசனத்திற்காகவும் கொடுத்த நல்ல நாளுக்காகவும் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவரீர் சேனைகளின் கர்த்தாவே, எங்களோடு இருக்கிற உங்களுடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. யாக்கோபின் தேவனே, நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவராய் இருக்கிறபடினாலே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நீர் பாதுகாப்பீராக. உலக பிரகாரமான காரியங்களோ, சோதனைகளோ, வேதனைகளோ, வியாதிகளோ, பிசாசின் கிரியைகளோ, கடன் பிரச்சனைகளோ எதுவும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே ஒன்றும் செய்யாதபடிக்கு நீர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க வேண்டுமா செபிக்கிறேன். ஒவ்வொருவரும் கர்த்தாவே சோதனைக்குட்படாத படிக்கு தேவரீர் நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.